எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
தமிழர்களுக்கு ஈடு கொடுக்க முடியாது திணறும் அனுர அரசு. ஜனாதிபதி மீது குற்றம் சுமத்திய நபர் மீது துப்பாக்கிச்சூடு. இரண்டாயிரத்தி ஒன்பதின் இறுதி யுத்த ஆதாரத்தை கேட்டு ஆபத்தில் சிக்கப் போகும் அனுர அரசு. ஒன்று கூடும் தமிழ் கட்சிகள். தொழிலாளர்களுக்கு விடுவிக்கப்பட்டுள்ள முக்கிய அறிவுறுத்தல். ட்ரம்புக்கு விடுவிக்கப்பட்டுள்ள கொலை மிரட்டல்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
கனடா பிரண்டன் நகரின் சிங்காவூசி பூங்காவில் தமிழின அழிப்பு நினைவு தூவி திறக்கப்பட்டமை இலங்கை அரசியல்வாதிகளிடம் பாரிய அதிருப்தியை ஏற்படுத்தியிருந்தது. குறித்த நினைவு தூவி பிரம்டன் நகரில் அமைக்கப்பட்டுள்ளமையானது கனடாவின் தமிழ் மக்களுக்கு உள்ள அரசியல் செல்வாக்கை எடுத்து காட்டுகிறது. எனினும் இலங்கையை பொறுத்தவரைக்கும் இந்நாட்டில் தேசியவாதிகள் எவரும் இலங்கையில் ஒரு இனப்படுகொலை ஏற்பட்டது என்பதை ஏற்றுக்கொள்ளவில்லை. இதன் காரணமாக தமிழின அழிப்பு நினைவு தூவி கனடாவில் நிறுவப்பட்டுள்ளமை இலங்கை தேசியவாதிகளுக்கு ஒரு கசப்புணர்வை ஏற்படுத்தியிருக்கும். இந்நிலையில் அரசாங்கம் எந்தவித எதிர்ப்பையும் தெரிவிக்கவில்லை. ஏனெனில் அவர்களுக்கு இதற்கு ஆதரவாக இருப்பதாக கருதப்படும். எனவே அரசாங்க தரப்பில் சிலர் எதிர்ப்பை வெளியிடுவதாக கீத பொன்கலன் தெரிவித்துள்ளார். கொழும்பு நாராயண்விட கிரிமண்டல மாவட்ட பகுதியில் துப்பாக்கிச்சூடு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. அடையாளம் தெரியாத இரண்டு நபர்களினால் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. இந்த துப்பாக்கிச் சூட்டில் தேசிய லுத்த சபையின் முன்னாள் பணிப்பாளர் துஷித எல்லோலுவ படுகாயமடைந்துள்ளார். அவரிடமிருந்து முக்கிய ஆவணங்கள் சிலவற்றையும் துப்பாக்குதாரிகள் எடுத்துச் சென்றுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. அவரது வழக்கறிஞர் தினேஷ் தொடங்கொடாவும் துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கிரீஸ் நாட்டில் பாரிய முதலீடு செய்துள்ளதாக சர்ச்சைக்குரிய கருத்தை துஷித ஹெல்லொலுவ அண்மையில் வெளியிட்டிருந்தார். இந்த கருத்து தொடர்பாக கடந்த பதினைந்தாம் தேதி அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகி ஆறு மணி நேரம் வாக்குமூலம் அளித்திருந்தார். இந்நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கக்கு எதிராக அவதூறான அறிக்கையை வெளியிட்டதாக துஷித ஹெல்லோவுக்கு மீதான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டதோடு இது தொடர்பில் ஜனாதிபதியின் ஆலோசனைக்கமைய அவரது சட்டத்தரணி அகலங்க உக்வத்த ஊடாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் கடந்த நான்காம் தேதி முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியாக நாம் இலங்கை தமிழரசுக் கட்சி மற்றும் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் ஆகியவற்றை சந்தித்து பேசியிருக்கின்றோம். அவர்கள் முன்னிலை வகிக்கும் இடங்களில் அவர்களுக்கு நாங்கள் ஆதரவு கொடுக்க தயாராக இருக்கிறோம் என ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முக்கியஸ்தர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். அவரது இல்லத்தில் சனிக்கிழமை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் அங்கு மேலும் தெரிவிக்கையில், எம்மை பொறுத்தவரைக்கும் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இப்போது இருக்கக்கூடிய ஆளும் தரப்பு உள்ளூராட்சி சபைகளை கைப்பற்றுவதை தவிர்த்து தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடியவர்கள் இந்த மாகாண ஆட்சி அதிகாரங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற முயற்சியில் தான் நாங்கள் ஈடுபடுகின்றோம். அந்த வகையில் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் அதிக ஆசனங்களை வைத்திருக்கும் இடங்களில் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிப்பதாகவும் நாங்கள் தெரிவித்திருக்கின்றோம். பல இடங்களில் தமிழரசுக் கட்சி முன்னிலை வகித்தாலும் அறுதி பெரும்பான்மை என்ற விடயத்தில் பெரும்பாலான இடங்கள் இல்லை.
ஆகவே ஆட்சி அமைப்பதற்கு அவர்கள் ஏனைய கட்சிகளுக்கு ஆதரவு தேவை. எங்களிடம் இந்த ஆதரவு கோரியிருக்கின்றார்கள். ஆகையால் அவர்களுக்கான ஆதரவுகளையும் நாங்கள் வழங்குவதற்கு தயாராக இருக்கிறோம். அதே சமயம் இந்த கூட்டு என்பது வெறுமனவே ஆட்சி அதிகாரங்களுடன் போய்விடக்கூடாது. தமிழ் மக்களுடைய அதிகாரங்களை அல்லது உரிமைகளை பெற்றுக்கொள்வதை நோக்கி இது நகர வேண்டும். நான்கு சபைகளில் தவிசாளர் அதிகாரங்களை எமக்கு தருமாறு நாங்கள் கோரியிருக்கின்றோம். அந்த வகையில் மன்னார், மாந்தை, சாவகச்சேரி, கோப்பாய், மானிப்பாய் ஆகிய பிரதேச சபைகளில் இவ்வாறு தவிசாளர் அதிகாரங்களை வழங்குமாறு கோரியிருந்தோம். எம்மை பொறுத்தவரை நாங்கள் ஒரு தெளிவான விடயத்தில் இருக்கின்றோம். வடக்கு கிழக்கு மாகாணங்களில், குறிப்பாக தமிழ் பிரதேசங்களில் ஆட்சி அதிகாரங்கள் என்பது தமிழ் மக்களின் கைகளில் இருக்க வேண்டும். தமிழ் தேசியத்தை அங்கீகரிப்பவர்கள் கையில் இருக்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். நாட்டை சூழவுள்ள கடற்பிராந்தியங்களில் நேற்று முதல் நாளை மாலை வரை மணிக்கு சுமார் எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று அதிகரித்து வீசக்கூடும் எனவும் இதனால் குறித்த பகுதிகளில் கடல் கொந்தளிப்பாக காணப்படும் எனவும் எதிர்கூறப்படுகிறது. எனவே கடற்தொழிலாளர்கள் இது தொடர்பில் மிகுந்த அவதானத்துடன் செயற்படுமாறும் வளிமண்டல திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. இதேவேளை மன்னாரிலும் பலத்த காற்றுடன் கூடிய மழை பெய்தமையினால் கடற்தொழிலுக்கு சென்ற மீனவர்கள் கரைக்கு திரும்பியுள்ளார்கள். அத்துடன் தம்பலகாமம் பகுதியில் பலத்த மழை காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. பல பகுதிகளில் வீட்டின் கூரைகள் சேதமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
உலகச் செய்திகள்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்புக்கு கொலை மிரட்டல் விடுவிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இது தொடர்பில் முன்னாள் எஃப் பி ஐ இயக்குநர் ஜேம்ஸ் கோமியிடம் அமெரிக்க காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஒபாமா ஆட்சியின் போது இ பி ஐ இயக்குநராக ஜேம்ஸ் கோமி நியமிக்கப்பட்டார். அதன் பிறகு இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு புதிய ஜனாதிபதியாக ட்ரம்ப் முதல் முறையாக தேர்வு செய்யப்பட்ட போது கேமி அந்த பொறுப்பில் இருந்து நீக்கப்பட்டார். இந்நிலையில் கடற்கரையில் கடல் ஓடுகள் வைத்து எண்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழு என்ற வடிவத்தில் வைத்து பதிவு ஒன்றை கோமி பதிவிட்டுள்ளார். இதில் எண்பத்தி ஆறு என்பது கொலை செய்ய வேண்டும் என்று அர்த்தப்படுவதாகவும் நாற்பத்தி ஏழு என்பது நாற்பத்தி ஏழாவது அமெரிக்க ஜனாதிபதியை குறிப்பிடுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தமிழர்களுக்கு ஈடு கொடுக்க முடியாது திணறும் அனுர அரசு. ஜனாதிபதி மீது குற்றம் சுமத்திய நபர் மீது துப்பாக்கிச்சூடு. இரண்டாயிரத்தி ஒன்பதின் இறுதி யுத்த ஆதாரத்தை கேட்டு ஆபத்தில் சிக்கப் போகும் அனுர அரசு. ஒன்று கூடும் தமிழ் கட்சிகள். தொழிலாளர்களுக்கு விடுவிக்கப்பட்டுள்ள முக்கிய அறிவுறுத்தல். ட்ரம்புக்கு விடுவிக்கப்பட்டுள்ள கொலை மிரட்டல்.